ഹലോ ഹലോ കുറേ എനിക്ക് കുറച്ച് ഭയം കേട്ടോ നിങ്ങളെ കാണുമ്പോഴേക്ക് തന്നെ എന്നായാൽ നമ്മുടെ കണ്ണടിങ്ങണ സ്ഥലത്തിനെ നിങ്ങൾ ഇത്ര പേർ എന്നെ വിളിച്ച് കേറ്റി കുറെ കുറേ പേജുകേറി വരുന്നതാണ് நாலு ஒக்கே நீங்கள் நான் பரவதானு நம்மளப்ப இன்னு இன்னே மாத்தி பரிபாடி கழகிட்டு ஞாபகத்தில் போகணதா இன்னு தான் இப்ப அது கொண்டுட்டு நம்மடைய கல்லத்தினே நீங்கள் விளசு கேட்டி நம்ம சாருமா நம்மளுக்கு இஷ்டப்பட்டவரும் ஆளுகூடி எடுத்து எல்லா மேடமார்களுக்கு எல்லா சாருமாறும் பாலக்காடு ஜில்லத்தினோச கேக்கானோ நீங்கள்டு கேக்கானோ ஒரு வர்த்தனக்கே வரையான்னு கேட்கணும் எனக்கு ஒரு தந்தோஷம் கிடை அது இதானு இன்னானு நான் வெறும் போகும் வெறும் போகும் எல்லா பரிபாடின் பங்கெடுத்துட்டு அப்பப்போ போகும் இன்னான இதனை வந்துட்டு நான் குறை நேரம் இருந்தாரு ஈ கழிவு தந்தது ஐயப்பன் கோசி கழுந்துட்டு சச்சி சாரு எனக்கு நீங்களே காணிச்சு தந்தாதான நாடு மக்கள் இன்னும் இருக்கானோ குறைச்சு நேரம் இருந்து வருத்தனம் பறையானோ நீங்களோட சிரிச்சும் கழிச்சு நின்று போகணும் எனக்கு டைம் இல்லை அட்டைப்பாடி போகும் திருச்சியும் வரும் நம்மளே ராஜாத்தினி அட்டைப்பாடி போகும் திருச்சி வரும் அட்டைப்பா நம்மளே ராஜாத்தினி அங்கே நடந்து கொண்டு இருக்குன்னு எல்லா மக்களும் நம்மடே நாடுல மக்களும் நீங்களுக்கு സന്തോഷമായിട്ട് എൻ്റെ മനസ്സ് നിറഞ്ഞ് കണ്ണ് നിറഞ്ഞ് ഒരു കാലഘട്ടത്തിനെ നിങ്ങളെ ഇതുപോലെ ഞാൻ കണ്ട് ജീവിച്ചവളല്ല അട്ടുപ്പാടിനെ തവണ ഏതും നിറയാതെ നാടേതും ഞാൻ ജീവിച്ചവളാണ് ആടിനെ മാടിനെ കാടിനെ മേടിനെ ഞാൻ കൃഷി ചെയ്ത് അതിനെ ഉണ്ടാക്കി കളിച്ചുകൊണ്ട് ഉൾക്കിനിരുന്ന ആള് ഇന്ന് നിങ്ങളുടെ ഇത്ര തങ്കമുഖത്തിനെ മുഖത്തിനെ ഇത്ര മക്കള് എൻ്റെ പൊണ് മുഖത്തിനെ കാണാൻ എനിക്ക് ദൈവം നന്ന കളിവാണ് അതെ നിങ്ങളെ പോലെ പുസ്തകം എടുത്തിട്ടോ പേനാവ് എടുത്തിട്ടോ പണി എഴുതി പഠിച്ചവടല്ല എൻ്റെ ഒരു ഒക്കുമ കൊണ്ട് എൻ്റെ ഒരു ധൈര്യം കൊണ്ടു എൻ്റെ അച്ഛൻ പറയും എന്താണ് നീ കാട്ടിനെ വീട്ടിനെയും നീ പണിയെടുക്കുന്നേ പോകുമെന്ന് പറയും ഞാൻ ആടാനും പാടാനും வல்ல வந்து ஆள் அடத்து போய் ஆடி பாடி கழிச்ச பாட்டானு என்ன இருக்க வச்சது இல்லங்கில் எனக்கு எது தைரியம் இல்ல அது கொண்டுட்டு கொண்டு நான் அடிச்சும் பொழிச்சும் கண்டு இத்தே ராஜ்ய மக்கள் மக்களையும் கண்டு எனக்கு கடவுள் தந்த ஒரு பாக்கியம் அது ஆ வெளிகாட்டி தந்தது எவ்வத்துக்கு தெய்வம் சசி சார்பு அது சார் ുണ പടം അതിനെ എന്റെ അഭിനയണ്ട് സാർ കമ്മളായിട്ട് അഭിനയിച്ചിട്ടുണ്ട് പിന്നെ അതിനെ അഭിനയുണ്ട് കൊറേ കൊറേ പടത്തിനെ ഞാൻ അഭിനസിച്ചു ഇപ്പോ ഈ അയ്യപ്പൻ കോശി കളഞ്ഞിട്ട് ലാസ്റ്റിനെ വന്നതാണ് നമ്മുടെ സാജി സാറിന്റെ പടത്തിനെ എന്നെ ഏറ്റെടുത്തു അതിനെ അഭിനയ ഫസ്റ്റിനെയാണ് നിങ്ങളെല്ലാരും അതിനെ കണ്ടെത്തണം കുടുംബത്തിനെ കാണാം മക്കൾ കാണാ വയസ്കുട്ടികൾ കാണാ അടച്ചും പൊളിച്ചും ആ പടം വരുന്നതാണ് ഈ പാട്ട് മാത്രമല്ല പടമൊക്കെ നിങ്ങൾ പുറത്തേക്ക് വന്നാൽ നിങ്ങൾ ഓടി ഓടി പോയി കാണും അങ്ങനത്തെ ഒരു പടമാണ് കടുവായിട്ട് വരുന്ന ഒരു പടമാണ് അതിനെയും കാണണോ നിങ്ങൾ കണ്ട് എല്ലാ മക്കളും സന്തോഷം പടണോ നിങ്ങൾക്ക് ഏതേതൊക്കെ വേണമെന്ന് പറഞ്ഞാൽ നമ്മുടെ ചാചി ചാർ മുമ്പിനെ വന്ന நீங்கள் ஒரு ஆளு ஆளுக்கும் ஒரு ஒரு கழகு தரணும் நம்மியத்தையும் நம்ம முன்பினே வந்தா மாத்திரானு நமக்கு பற்று இருக்கும் பற்று நம்ம அதை அல்லத்தவர்கள் நீங்கள் அதி எல்லாத்தையும் பங்கெடுக்கணும் மக்களும் பங்கெடுக்கணும் நீங்கள் ஆ படத்தின கண்டெத்தணும் இனி ஒரு படங்களுக்கு வந்து கொண்டு இருக்கணும் ஒரு ஒரு பாட்டுகள் புறகளை தான் வந்து அடிச்சு கொண்டு வரணும் நீங்கள் எல்லாரும் மக்கள் கண்டுத்தணும் ஆ ായിട്ട് എഴുതിയെടുക്കണോ നിങ്ങൾ അതിനെ മെനസ്സിനെ വെക്കണോ സ്കൂൾ കുട്ടികളായാലും കോളേജ് വലിയ വലിയ കുട്ടികളായാലും അതിനെ ഡാൻസ് കണ്ടെത്തണം എല്ലാ സാറന്മാർക്കും ഇതിനെ ജോലി ചെയ്യുന്ന നെമ്പർമാർ പ്രൊഫണ്ടർമാർക്കും അല്ല

பூங்க மேரா புத்தூருக்கு பலிகா போனா பட்டிலமோ பிள்ளோ பிள்ளோ மோகா தானு புத்தூருக்கு பலா போ மொம்மி மேனா பட்டிலமோ நானா ಅಯ್ಯಪ್ಪ ಅಂಗೋಸಿನೆ ಈ ಪಾಟಿನ ಉಂಟಿ ಎತ್ತಡಿನೆ ತನ್ನ ಪಾಟಾನ್ ಇನ್ನು ಲೋಗ ಮೊತ್ತ ಏರ್ತೆ எந்த ராஜ்ய மக்கள் மொத்தம் ஆ பாட்டினை ஆடி பாடி கழிக்கணும் அங்கே ஒரு ஒரு மக்கள் ஒரு ஒரு ராஜ்யத்தினை அவர் கண்டெத்தி அவருடைய ஒரு டேன்சினையும் பாட்டினே அவர் அங்கே கண்டெத்தின வேண்டிட்டு நாங்கள் ஒரு ஒரு பாட்டு கொடுத்துருக்கணும் அது இப்பங்கூடி நாங்கள் பாட்டு பாடிக்கொண்டிருக்குன்னு இதனே காடி மேஞ்சார் பாட்டினே எந்த பாட்டு ஃபர்ஸ்ட் அது நீங்கள் அட்டப்பாடிலே வந்தால் எனக்கு அதை சோதி ரெண்டு வரி எனக்கு பாடி தந்திட்டு நீங்கள் டவுனு காண போகணும் இல்லங்கில் ஏன் வல்ல எல்லா மக்களும் அது சோதிச்சு கொண்டு வரும் எந்த பாட்டு ஞாபக மறச்சாலும் நீங்களே மனசுக்குள்ளே ஆ பாட்டுண்டோ அதுக்கு வண்டிட்டு ஒரு ஒரு பார்ட்டு எந்த வாக்கினே எந்த ஒரு புத்தி விதினே ஞான அரக்கி வரணும் அது அப்போ அதை எல்லா ராஜா மக்களும் கண்டெடுக்கணும் നിങ്ങൾക്ക് നാടൻ പാട്ട് എന്ന് പറഞ്ഞാൽ നാടൻപാട്ട് ഇനിയുള്ള കാലഘട്ടത്തിന് നിങ്ങൾക്ക് ആ പാട്ട് കിട്ടില്ല നിങ്ങൾ അതിന് എഴുതി എടുക്കണം അതി വരണ്ട് ശരിയാണോ ശരി എല്ലാവർക്കും നമസ്കാരം എന്തായാലും വൈഡിപ്പിയാണ് ഞാൻ തൃശ്ശൂർക്ക് ഒരു പ്രോഗ്രാമിൽ പോകാനുണ്ട് അപ്പം എനിക്ക് കുറെ അധികം ആളുകളോട് നന്ദി പറയാനുണ്ട് കാരണം നമ്മളെ അവസാനം അംഗീകരിക്കുന്ന ആരെയും സാധാരണഗതിയിൽ രാഷ്ട്രീയത്തിലുള്ളതും സിനിമയിലുള്ളതും ആൾക്കാർക്ക് പ്രത്യേകിച്ച് അറിയാം സ്വന്തം നാട്ടുകാരാണ് ഏറ്റവും അവസാനം അംഗീകരിക്കുക